ஓம் ஸ்ரீ குருப்பியோ நமக. உன்னை நீ அறிந்து கொள்வது எப்படி? ஸ்ரீ சுவாமி சச்சிதானந்தா. அத்தியாயம் 17. தந்திர யோகம். திருமணம் செய்து கொண்டவுடன் தந்திர யோக பயிற்சியில் ஈடுபடலாமா என்று சிலர் என்னை கேட்கிறார்கள். தந்திர யோகம் என்பது ஆண் பெண் உடல் உறவை பற்றியது என்று அவர்கள் தவறாக எண்ணுகிறார்கள். எந்த விதத்திலும் ஆண் பெண் உடல் உறவுடன் சம்பந்தப்பட்டது அல்ல தந்திர யோகம். தந்திர யோகத்தை பற்றி சான்றோர்கள் எழுதிய நூல்கள் எல்லாம் ஆண் பெண் உடல் உறவை பற்றி பேசவில்லை. ஆனால் ஆன்மீக கூட்டுறவை பற்றியே பேசுகின்றன. நமக்கு புரியக்கூடிய ஆண் பெண் உறவை பற்றிய வார்த்தைகளை கொண்டு சாதாரண மக்களுக்கு புரியாத ஆன்மீக கூட்டுறவை பற்றி விளக்கி இருக்கின்றன. தமிழ் மரபில் ஒரு ஆணோ பெண்ணோ தன்னை தலைவியாக பாவித்து கொண்டு இறைவனை தலைவனாக்கி அவனை மணந்து கொள்ளும் வழக்கம் இருந்தது. இப்போதும் யோக வாழ்க்கையில் நடைமுறையில் இருக்கிறது. இதுபோல கிறித்துவ மரபில் ஒரு பெண் இறைவனையோ சர்ச்சையோ மணந்து கொள்வதும் உண்டு. யூத மரபிலும் ஒருவர் தோரா என்ற இறைவனை மணந்து கொள்வது உண்டு. இந்த தெய்வீக திருமணத்தில் பெருமணத்தில் உலக வழக்கில் உள்ளது போன்ற உடல் உறவுக்கு இடம் ஏது? உண்மையில் இந்த தெய்வீக பெருமணத்தில் உடல் உறவை பற்றி பேச்சுக்கு இடமில்லை. தந்திரயோகமும் தெய்வீக பெருமணம் பற்றி பேசுவதுதான். நம்ம ஒவ்வொருவர் உள்ளேயும் சிவனும் சக்தியும் சேர்வது உண்டு. சிவன் என்பது ஆண்மை தன்மையை உணர்த்தும் ஆன்மீக அதிர்வலையை உணர்த்துவது. சக்தி என்பது பெண்மை தன்மையை உணர்த்தும் ஆன்மீக அதிர்வலையை குறிப்பது. இந்த இருவகை ஆன்மீக அதிர்வு அலைகளும் இணைவதையே ஆன்மீக கூட்டுறவு என்று யோகியர்கள் சொல்கிறார்கள். சக்தி என்பது படைத்தலையும் படைத்தவற்றை செயல்படுத்துதலையும் செய்கின்ற ஆற்றலாகும். படைப்புக்கும் செயல்படுத்தலுக்கும் அடிப்படையாக இருக்கும் நிலையான ஆற்றலுக்கு சிவன் என்று பெயர். நம் உடம்பில் தொப்புளுக்கு மேலே இருக்கும் பகுதியில் சிவனுடைய ஆற்றல் விளங்குகிறது. தொப்புளுக்கு கீழே இருக்கும் பகுதியில் சிவசக்தியின் ஆற்றல் விளங்குகிறது. நம் ஒவ்வொருவரையும் கீழ் நோக்கி இழுக்கிற எந்த சக்தியையும் நாம் மேல் நோக்கி செல்லும்படி செய்ய வேண்டும். நம் புலன்வழி நம்மை இயக்கும்படி செய்கின்ற நுட்பமான படைப்பு ஆற்றல் எல்லாம் நம்மை கீழே இழுக்கும் சக்தியாகும். இதை நம் அறிவாற்றலால் மேல் நோக்கி செல்லும்படி செய்ய வேண்டும். ஆழ்ந்த தியானத்தில் இருக்கும்போது நம் மனம் அமைதியுடனும் அசையாமலும் இறை உணர்வுடன் இருக்கிறது. இந்த நிலையில் நாம் ஒரு வகையான இனிமையான புனித வெப்பத்தை நம் உடலுக்குள் உண்டாக்குகிறோம். இதுதான் சக்தி. நாம் உண்டாக்கிய சக்தியாகிய இனிய வெப்பம் மெல்ல மெல்ல மேல் நோக்கி சிரசை நோக்கி செல்கிறது. நம் சிரசில் சிவன் இருக்கிறது. சக்தி அங்கு சென்றதும் சிவனுடன் சேர்கிறது. முதுகெலும்பின் கீழ்பாகத்தில் குண்டலினி சக்தி சேமித்து வைக்கப்பட்டு இருக்கிறது. நாம் தியான பயிற்சியில் முதிர்ச்சி அடையும் போது அந்த குண்டலினி சக்தியை நாம் தியான ஆற்றலால் எழுப்புகிறோம்.
ஆழ்ந்த தியானத்தில் நம்முடைய மனம் ஏகாந்த நிலையை அடையும் போதுதான் குண்டலினி சக்தி எழுப்பப்படுகிறது. சிவனும் சக்தியும் இணைதல் என்பது ஒரு கற்பனை உருவம்தான். ஆன்மீக போதனை செய்வதற்கு சிவன் சக்தி போன்ற பரிபாஷைகளும் குறியீட்டு சொற்களும் கற்பனை மொழிகளும் தான் தேவைப்படுகின்றன. பைபிளை எல்லோரும் படித்து புரிந்து கொள்ள முடியும் என்று எண்ணிவிட வேண்டாம். இதுபோலவே உலகில் இருக்கும் எல்லா சமய மதங்களின் பழமையான வேத நூல்களையும் எல்லோரும் படித்து புரிந்து கொள்ள முடியாது. காரணம், அவை மறைவான உட்பொருளை கொண்ட பரிபாஷைகளால் குறியீட்டு சொற்களால் இயற்றப்பட்டிருப்பதுதான். இதனால்தான் இவைகளை மறைகள் என்றும் சொல்கிறார்கள். தந்திர யோகம் பற்றிய நூல்கள் பொதுவாக ஆன்மீக பெண்மை ஆற்றலையும் ஆன்மீக ஆண்மை ஆற்றலையும் பற்றி சொல்கின்றன. பாரத நாட்டு தந்திரயோக நூல்கள் ஆன்மீக பெண்மை ஆற்றலை சக்தி என்றும் ஆன்மீக ஆண்மை ஆற்றலை சிவன் என்றும் சொல்லுகின்றன. இந்த சிவசக்தி ஆற்றல்கள் ஒன்று கூடுவதை பற்றியே அதில் விளக்கப்பட்டிருக்கின்றன. இது ஆன்மீக இணைப்புதான், உடல் உறவு இணைப்பு அல்ல. தந்திரயோக நூலில் பயன்படுத்தப்பட்டிருக்கும் பரிபாஷை சொற்களில் தூளமான ஆண் பெண் உடல் உறவுகளை பற்றி செய்திகள் எதுவும் கிடையாது. அவை ஆண் பெண் உறவை பற்றி குறிப்பன என்று எண்ணுவது வெறும் புலன் வழிபட்ட மயக்கமே ஆகும். இவ்வாறு தவறாக பொருள் கொள்வது தந்திரயோக மரபுக்கு சிறிதும் பொருந்தாது, முற்றிலும் விரோதமானது. தந்திரயோகத்தில் இருக்கும் பரிபாஷைகளை கொண்டு தங்கள் விருப்பத்துக்கு ஏற்ப அதை தவறாக பயன்படுத்துகிறார்கள். நான் தந்திரயோகம் பற்றி கற்பிக்கிறேன் என்றும் சொல்கிறார்கள். தந்திர யோகத்தின்படி மதியம் உண்பது என்பது நம் உடம்பில் உள்ளேயே இருக்கும் சுரப்பிகளில் ஊறுகின்ற மதுவை, அமுதத்தை அருந்துவதாகும். துல்லியமாக சொல்ல வேண்டுமானால் நம் உடம்பின் சிரசின் பின்பக்கத்தில் பிட்யூட்ரி பீனியல் என்ற சுரப்பிகள் இருக்கின்றன. இவற்றை சுற்றி நுட்பமான ஒரு வகை நீர் சுரக்கிறது. இந்த நீரை இன்றைய மருத்துவ உலகின் எந்த ஆராய்ச்சி கருவிகளாலும் சோதனைக்கு உட்படுத்த முடியவில்லை. இந்த நீரைத்தான் தந்திர யோகம் மதியம் என்று சொல்லுகிறது. சிவனும் சக்தியும் நம் சிரசுக்குள் இணையும் போது சாதகர் இந்த மதியம் என்ற அமுதை அருந்துகிறார். இதை வள்ளலார் மதிமண்டலத்தை அமுதம் என்கிறார். இந்த மதியத்தை, மதிமண்டலத்து அமுதத்தை அருந்தும்போது சாதகர் பேரின்பத்தை பெறுகின்றார். இந்த அமுதம் உண்டவர்கள் தூய ஆன்மீக இன்பத்தை அனுபவிக்கிறார்கள். உலக இன்பத்திலிருந்து விடுபட்டு உயர்கிறார்கள். யோகத்தில் தியானம் உச்சநிலையை அடைகிற போது நம் சிரசுக்குள் தந்திர யோகத்தில் சொல்லப்படும் சிவசக்தியின் கூட்டுறவு ஏற்படுகிறது. இத்தருணத்தில் மனம் ஒரு குறிப்பிட்ட காலம் வரையில் பரிபூர்ணமான புனித அமைதியை பெறுகிறது. இதை விஞ்ஞான அனுபவ அறிவியல் அடிப்படையிலும் நிரூபிக்கலாம். உடம்பு பரிபூர்ணமான அசைவற்ற நிலையில் இருக்கும்போது சாதகர் தம் உடம்புக்குள் ஒரு வகையான இனிய வெப்பத்தை பெற்று அதை அனுபவிக்கிறார். காரணம், அத்தருணத்தில் உடம்பின் சக்தி சிறிதும் வீணாவதில்லை, அது சமநிலை பெறுகிறது. மின்சாரத்தை சேமித்து சமநிலைப்படுத்தும் கண்டென்சர் என்ற கருவியில் கை வைத்து பார்த்தால் அதில் ஒரு இளம் சூடு இருப்பதை உணரலாம். அதே போலவே தியானத்தின் உச்ச நிலையில் பரிபூரண அசைவற்ற நிலையில் இருக்கும் யோகியின் உடம்பிலும் ஒரு இனிய இளம் சூடு இருப்பதை உணர்ந்து அனுபவிக்கலாம்.
தியானத்தின் போது பிராணசக்தியை நம் உடம்பில் நாம் சேமித்து வைக்கிறோம். இதனால் நம் உடம்பில் இனிய இளம் சூடு உண்டாகிறது. தியான நிலையில் மனம் சிறிதும் அசைவதில்லை. மன அமைதியை கெடுக்கும் எண்ணங்களும் மனதில் எழுவதில்லை. மனதை செயல்படுத்துவதற்கு ஓரளவு சக்தியை பயன்படுத்த வேண்டும். இந்த சக்தியைத்தான் தியானத்தின் போது சேமித்து வைக்கிறோம். இந்த சேமிப்பு சக்தி தான் சமநிலையை உடைய புனிதமான இனிய வெப்பத்தை நம் உடலில் ஏற்படுத்துகிறது. நல்ல தியான பயிற்சியை பெற்றவர் தியானத்தின் உச்சநிலையை அடைகிற போது அதனால் ஏற்படும் சக்தியை தாங்கக்கூடிய திடமான ஆரோக்கியமான உடம்பையும் பெற்றவராக இருக்க வேண்டும். தியானம் செய்கிறவர் உடல் போதுமான பலத்தை பெற்றிருக்காமல் இருந்தால் தியானத்தில் ஏற்படும் சக்தியை அந்த உடலால் தாங்கிக் கொள்ள முடியாது. அந்த உடம்புக்கு தீங்கு ஏற்பட்டுவிடும். மின்சாரத்தை சமநிலைப்படுத்தும் கண்டென்சர் பலகீனமாக இருந்தால் அது மின்சாரத்தை ஓரளவு தான் தாங்கும். மின்சார சக்தி கொஞ்சம் அதிகமானாலும் அந்த கருவி செயலற்று போய்விடும், பழுதாகிவிடும். இதுபோலத்தான் நமது உடம்பும். இதனால் தான் யோகத்துக்குரிய பயிற்சியின் மூலமாக உடலை போதுமான ஆற்றல் உடையதாக, பலம் உள்ளதாக முதலீடு செய்து கொள்ள வேண்டும். எனவே தூய்மையும் பலமும் நெகிழ்ந்தும் விரிந்தும் கொடுக்கும் தன்மையையும் உடைய உடம்பை முதலில் பெற வேண்டும். இத்தகைய உடலை பெற்ற பிறகுதான் நம்முள் தியானத்தின் சக்தியை பெருக்குவதற்கு முயல வேண்டும். தியானத்தின் போதுமான அளவு நல்ல நிலையை அடைவதன் மூலமாகவும் நம் உடம்பை போதுமான ஆற்றல் உடையதாக செய்து கொள்ள முடியும். தியானத்தின் உச்சியில் அமைதியையும் சமநிலையையும் பெற்றிருக்கும் சிரசுக்குள் சமநிலையுடைய சக்தி சென்று அதன் உச்ச பகுதியை தீண்டும். அந்த உச்ச பகுதியைத்தான் மகாமேரு, இமயம், உச்சி, ஸ்வர்க்கம் என்றெல்லாம் யோகியர்கள் சொல்லுகிறார்கள். முதுகுத்தண்டின் கீழிருந்து எழுந்து மேல் நோக்கி செல்லும் சக்திதான் சிரநடுவில் இருக்கும் சிவனுடன் சேர்கிறது. அப்போது மதிமண்டலத்தில் அமுதம் சுரக்கிறது. இந்த அமுதத்தை அருந்துகிறோம், இன்ப வண்ணமாகி விடுகிறோம். இப்போது நாம் மிகப்பெரிய ஆன்மீக கூட்டுறவால் ஏற்படும் புனிதமான இனிய இன்பத்தை பெறுகிறோம், அதை அனுபவிக்கிறோம். மதிமண்டலத்து அமுதம் வாயார உண்டே, பதிமண்டலத்து அரசு பண்ண நிதியே, நவநேயமாக்கும் நடராஜரே, எம் சிவனே கதவை திற. சிவயோக நிலை திரு அருட்பா. தொடரும். ஓம்.